வணக்கம். தமிழகத்தில் ஒரு வழியாக தேர்தல் நடந்து முடிஞ்சிருச்சு. ஆனாலும் இந்த EVM machine மேலே இருக்கக்கூடிய சந்தேகம் எதிர்கட்சிகளுக்கு தீரவே இல்லை. இந்த சந்தேகம் இப்போ வந்ததில்லை, எப்போ இந்த EVM machine ஒன்று வந்ததோ அப்பையிலேருந்தே எதிர்கட்சிகளுக்கு இந்த சந்தேகம் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஒரு கட்சி இந்த EVM மிஷினை பயன்படுத்தி ஒரு தேர்தலில் ஆட்சியை பிடிச்சிருக்கும். ஆனால் அதே கட்சி அடுத்த தேர்தலில் தோல்வி அடைஞ்சிருச்சு அப்படின்னா இப்போ ஆட்சி அமைச்சிருக்கக்கூடிய இந்த கட்சி இந்த EVM மிஷினை தப்பாக பயன்படுத்தி தான் ஆட்சிக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த ஆட்சியின் மீது ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு தேர்தலுமே பார்த்துக்கிட்டு தான் வரோம். எந்த ஒரு எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளும் கட்சி மேலே ஒரு குற்றச்சாட்டை வைக்கும். என்ன அப்படின்னா, இந்த EVM மிஷினை இவங்க தப்பாக பயன்படுத்தி தான் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி வைக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டு ஒவ்வொரு தேர்தலையுமே நம்ம பார்த்துக்கிட்டு தான் வரோம். இதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக கொண்டு வரப்பட்ட ஒரு இயந்திரம் தான் vvpat இயந்திரம். இது என்ன அப்படின்னா, அந்த EVM machine கூட கூடவே சேர்த்து வச்சிருப்பாங்க. ஒரு பெட்டி மாதிரி இருக்கும். இதுக்குள்ள ஒரு கண்ணாடி இருக்கும். அந்த கண்ணாடிக்குள்ள நம்ம எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறோமோ அந்த கட்சியினுடைய சின்னம், அந்த வேட்பாளர் பெயர் ரெண்டுமே வந்து ஒரு சீட்டில் காமிக்கும். இந்த சீட்டுக்கு பேர் வந்து ஒப்புகை சீட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் லைட் வெளிச்சத்தில் அந்த vvpat மிஷினில் நிற்கும். அதுக்கப்புறம் அது உள்ளேயே விழுந்துரும். இந்த ஒப்புகை சீட்டு அப்படிங்கிறது வந்து நம்ம ஓட்டு போடக்கூடிய வாக்காளர்களுக்கு கிடைக்காது, அந்த மிஷினுக்கு உள்ளேயே தான் விழுந்துரும். கடைசியாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த vvpat இயந்திரம் EVM மிஷினோட சேர்த்தே எடுத்துக்கிட்டு போயிடுவாங்க. அந்த சீட்டு எல்லாமே, அந்த ஒப்புகை சீட்டு எல்லாமே அந்த மிஷினுக்குள்ள தான் அப்போதைக்கு இருக்கும். இப்போ நடைமுறையில் என்ன சட்டம் இருக்குது அப்படின்னா, உச்சநீதிமன்ற உத்தரவுப்படி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் ரேண்டமாக ஒரு அஞ்சு vvpat இயந்திரத்தை எடுப்பாங்க. அதாவது ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் எத்தனை வாக்குச்சாவடி இருக்கோ அத்தனை EVM machine இருக்கும். அந்த EVM machine எத்தனை எண்ணிக்கையில் இருக்கோ அதே எண்ணிக்கையில் இந்த vvpat இயந்திரமும் இருக்கும். இவ்வளவு எந்திரத்தில் இருந்தும் ரேண்டமாக ஒரு அஞ்சு மிஷின் மட்டும் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு எடுப்பாங்க. கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த சட்டசபை தேர்தலில் மொத்தமாக ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு vvpat இயந்திரத்தை எண்ணுனாங்க. இது தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் என்னென்ன இந்த ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி மூணு இயந்திரத்திலும் நூறு சதவீதம் சரியாக தான் இருந்தது. அதாவது வந்து அந்த ஒப்புகை சீட்டில் இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கையும் இந்த EVM மிஷினில் இருக்கக்கூடிய அந்த எண்ணிக்கையும் சரியாக இருக்குது, அதனால் வந்து எந்த தவறுதலும் நடக்கலை அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் ஒரு வாக்குறுதியை அளிச்சிருந்தாங்க. ஆனால் அதன் பிறகு அருண்குமார் அகர்வால் அப்படிங்கிறவர் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கை தொடர்ந்தார். அதில் அவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, election நடந்துச்சு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எல்லா vvpat இயந்திரத்தையும் எண்ணணும், கூடுதலாக வந்து ஒரு சில அதிகாரிகளை நம்ம நியமித்தோம் அப்படின்னாலே அஞ்சு டு ஆறு மணி நேரத்தில் இதை எண்ணி முடிச்சிடலாம். ஐயாயிரம் கோடி செலவு பண்ணி இருபத்தி நான்கு லட்சம் vvpat இயந்திரத்தை அரசாங்கம் வாங்கியிருக்கு. இதுல வெறும் இருபதாயிரம் vvpat மட்டும்தான் எண்றாங்க. அதாவது இருபத்தி நாலு லட்சம் vvPATல வெறும் இருபதாயிரம் vvPATஐ மட்டும்தான் எண்றாங்க. இது வந்து நமக்கு சரியான எண்ணிக்கையா இருக்காது. அதனால வந்து மொத்தமா இருக்கக்கூடிய எல்லா vvpat இயந்திரத்தையும் எண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை தொடர்ந்திருந்தார். இதற்கு சுப்ரீம் கோர்ட் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா, மே பதினேழுக்குள்ள தேர்தல் ஆணையம் இதற்கு வந்து ஒரு பதில் அளிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை தள்ளி வச்சுட்டாங்க. மே பதினேழு அன்னைக்கு தான் தெரியும் இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதற்கு முன்னாடியே தேர்தல் ஆணையம் இந்திய சீர்திருத்த சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் வந்து ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தாங்க. அதுக்கு இந்த தேர்தல் ஆணையம் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இதில் வந்து நிறைய நடைமுறை சிக்கல்கள் இருக்கு, தேர்தல் ஆணையத்துக்கு வந்து கூடுதலாக பணி சுமை அதிகரிக்கும், இது வந்து நடைமுறையில் சாத்தியம் இல்லாத ஒன்று. அது மட்டுமல்ல, மீண்டும் இந்தியா வாக்குச்சீட்டு நடைமுறைக்கே போனதாக அர்த்தமாயிடும். வாக்குச்சீட்டு மூலமாக தேர்தல் நடந்தால் என்ன பண்ணுவோம்? ஒவ்வொரு வாக்குச்சாவடியிலையும் பதிவான எல்லா ஓட்டையுமே மொத்தமாக நம்ம எண்ணுவோம். அதே போல் இப்போ எல்லா vvpat இயந்திரத்திலையும் நம்ம என்ன ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அது மீண்டும் வாக்குச்சீட்டு தேர்தல் நடத்துகிற மாதிரியே அர்த்தமாயிடும். அதனால் வந்து இது சாத்தியமில்லை அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தேர்தல் ஆணையம் சொல்லியிருந்தாங்க. மீண்டும் இப்போ தொடர்ந்து இருக்கக்கூடிய இந்த வழக்கில் மே பதினேழு அன்னைக்கு தேர்தல் ஆணையம் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.